ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டில் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து காய்க்க போகிறோம். அது எப்படின்னா, நம்ம தேங்காய் எண்ணெய்னா உருக்கெண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த உருக்கெண்ணெய் தான் வீட்டில் வந்து ரெடி பண்ண போகிறோம். என்னென்னா, நான் ரெண்டு நல்லா விளைஞ்ச தேங்காய் எடுத்து அதை நல்லா உடச்சி இந்த மாதிரி திருவி எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த தேங்காயிலேருந்து தேங்காய் பால் எடுக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கரெக்டான அளவுக்கு திக்காக தான் தேங்காய் பால் எடுக்கணும். அதனால் மிக்சியில் ஒரு வாட்டிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கெட்டியாக பால் எல்லாம் எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் பால் எல்லாமே எடுத்ததுக்கப்புறமா அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு உருக்கிறதுக்கு நம்ம இரும்பு சட்டி யூஸ் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். மண் சட்டி யூஸ் பண்ணாலும் அதுவும் வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து இரும்பு கடாய் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ அதில் வந்து ரெண்டு தேங்காயிலேருந்தும் இவ்வளோ கெட்டிப்பால் கிடச்சிருக்கு. இதை இனி நம்ம வந்து காய்க்கணும். இந்த தண்ணி எல்லாம் நல்லா வற்றுனதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அந்த உருக்கு எண்ணெய் கிடைக்கும். இது ஃபுல்லுமே நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா வற்ற வச்சு எடுக்கனால இதுக்கு வந்து பேர் வந்து உருக்கெண்ணெய். ஸோ நம்ம கேஸ் ஸ்டவ் இது எனக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கே கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே தான் ஆகிடுச்சு. ஸோ நம்ம இவ்வளோ நேரம் கேஸ் ஸ்டவ்லலாம் வச்சு நம்ம எண்ணெய் காய்க்க போனோன்னா நம்ம கேஸ் சிலிண்டரை காணாது, கேஸை காணாது. ஸோ அதனால் வெளியே ஒரு சூட்டடுப்பு எடுத்து வச்சு தான் காய்க்க ஆரம்பித்தேன். இந்த பால் வந்து நல்லா கொதிக்கும் போது நம்ம இந்த மாதிரி நல்லா கலக்கி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். ஒரு கரண்டியும் பக்கத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் அடிக்கடி கலக்கி கொடுத்துக்கோங்க. நம்ம இந்த தேங்காய் பால் கொதிக்கும் போதே உங்களுக்கு தெரியும், மேலே வந்து கொஞ்சம் அந்த கட்டி கட்டியாட்டு இருக்குல்ல, அந்த அந்த தேங்காய் பால்லேருந்து அந்த கொழுப்பு தனியாட்டு பிரிஞ்சு வர்றது இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த உருக்கெண்ணெயால் நான் என்ன பெனிஃபிட்டெல்லாம் இருக்குன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்கல்ல அவங்கெல்லாம் 7 மந்த்ஸ்லேயும் 9வது மாதம், 7வது மாதத்துலேயும் 9வது மாதத்துலேயும் இந்த மாதிரி எண்ணெய் வந்து உருக்கி கொடுப்பாங்க. இது அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி எண்ணெய் உருக்கி கொடுக்கறதுனால அந்த குழந்தைங்க வந்து டெலிவரி டைமில் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தின்ற தின்பண்டங்கள் எல்லாமே அந்த குழந்தைக்கு மேலே அந்த மாதிரி ஒட்டி இருக்கும் அப்படிலாம் பாட்டி மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த எண்ணெய் குடிக்கும்போது அந்த பூப்பெல்லாம் மாறி வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்னெல்லாம் தெரியாது. ஆனால் டெலிவரி டைமுக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ பாதி தேங்காய் பால் வந்து வத்தியாச்சு. அதுக்கப்புறமா இதில் உள்ள கொழுப்பு தனியாகவும் அதில் தண்ணி தனியாகவும் இதில் வந்து பிரிஞ்சு இருக்கும். அதான் இந்த மாதிரி இருக்கும். இன்னும் நிறைய நம்ம வந்து நெருப்பு கொடுத்துட்டே இருக்கணும். சூடு கொடுக்க கொடுக்க தான் நமக்கு வந்து இந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். ரொம்ப அதிகமாக நம்ம நெருப்பு இது பண்ணிகிட்டு இருந்தோம்னா இது வந்து கரிஞ்சு போகும். ஸோ நம்ம மீடியம்னா தான் நம்ம வந்து நெருப்பு பற்ற வச்சுட்டே இருக்கணும். இப்போ வந்து நல்லாவே வத்தியாச்சு. இதுக்கப்புறமா நான் சைடெல்லாம் ஒரு மாதிரி படியுதுல்ல, இந்த ஸ்டேஜ் தான் நம்ம வந்து கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி கலக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கரண்டி வச்சு கலக்கி கலக்கி கொடுத்துட்டே இருக்கணும்.
இதில் வந்து அந்த ஒயிட் கலரில் இருக்குதுல்ல, இது வந்து கக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒயிட் கலரில் திருதிருன்னு இருக்குதா, அதான் இது வந்து நல்லா கம்ப்ளீட்டாக நம்ம அந்த கடாயில் வந்து அடி பிடிச்சி எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரும். அதுதான் இந்த எண்ணெய்க்கான பக்குவம். இப்போவே நமக்கு வந்து அந்த கக்கம் வந்து ரெடி ஆகியாச்சு. இது வந்து இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தீ கொடுக்கும்போது இன்னும் வற்றி இது தனியாக வந்து ப்ரௌன் கலரில் வரும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து எண்ணெயே தெரியலை, அந்த கக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த சீனி சட்டியோட சைடு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அந்த ப்ரௌன் கலர் தெரியுது. ஸோ இதை வந்து நம்ம இனி இந்த கக்கத்தை வந்து தனியாக பிரித்து எடுத்துடணும். அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து இந்த எண்ணெய், தேங்காய் எண்ணெய் வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்து பிரித்து ஒரு சின்ன பவுலில் எடுத்துக்கோங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறமா என்ன பார்த்தீங்களா, நம்ம வந்து 2 தேங்காய் வந்து உருக்கியும் கொதிக்க வச்ச அப்புறம் 2 தேங்காய் பால் எடுத்தப்புறம் நமக்கு இவ்வளோ தான் எண்ணெய் கிடச்சிருக்கு. ஃபைனலாக நம்ம வந்து ஒரு கொத்து முருங்கை இலையோ கருவேப்பிலையோ போட்டு ஃபைனலாக எடுத்துக்கணும். இது வந்து நல்லா பொரிஞ்சு வர்றது தான் பக்குவம். நமக்கு வந்து 2 தேங்காயிலேருந்து இவ்வளோ எண்ணெய் தான் கிடச்சிருக்கு. Thank you friends. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம.